உலகமெங்கும் இருக்கின்ற Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் சக்திவேலின் அன்பான வணக்கங்கள். அதே சமயம் நீங்கள் Maars Media வுக்கு தந்துக்கிட்டு இருக்க ஆதரவுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு எல்லோருக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி, அதே சமயம் 4 கிரகங்களின் பெயர்ச்சிகளின் அடிப்படையில் தான் இந்த புத்தாண்டு பலன் கணிக்கப்படுகிறது. அந்த வகையில் குரு பகவான் வருட ஆரம்பத்தில் மிதுன ராசியில வக்ரகதியில் இருக்கார். 9/3/2026 அன்று வக்ர நிவர்த்தி அடைகிறார். பிறகு 1/6/2026 அன்று மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அந்த வகையில் தன்னுடைய குரு பார்வையாக 5, 7, 9 என்ற இடங்களை பார்க்கிறார். அந்த வகையில் விருச்சகம், மகரம், மீனம் ஆகிய ராசிகளை பார்வையிடுகிறார். 31/10/2026 அன்று அதிசாரமாக சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அந்த வகையில் குரு பார்வையாக தனுசு, கும்பம், மேஷம் ஆகிய ராசிகளை பார்வையிடுகிறார். 13/12/2026 அன்று குரு பகவான் சிம்ம ராசியிலேயே வக்ரகதி அடைகிறார். அடுத்ததுதான் சனி பகவானை பற்றி பார்ப்போம். சனி பகவான் தற்போது மீன ராசியில் இருக்கிறார். 26/7/2026 வக்ரகதி அடைகிறார். மீண்டும் 10/12/2026 வக்ர நிவர்த்தி அடைகிறார். அடுத்தது ராகு கேது. ராகு தற்போது கும்பராசியில் இருக்கார். 19/12/2026 அன்று மகர ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதே போல கேது சிம்ம ராசியில் இருக்கார். 19/12/2026 அன்று கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இதுதான் இந்த 4 கிரகங்களின் இந்த ஆண்டு பெயர்ச்சிகள். இந்த பெயர்ச்சிகளின் அடிப்படையில தான் ஒவ்வொரு ராசிக்கும் பலன்களை தரப்போறாங்க. அந்த வகையில ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். அன்பான கும்பராசி அன்பர்களே, இந்த 2026ஆம் ஆண்டு நீங்கள் பேச்சில் நிதானத்தையும் கவனத்தையும் கடைபிடிக்க வேண்டிய ஆண்டாக அமைகிறது. அந்த வகையில் குரு பகவான் ஆண்டின் முதல் பாதியில் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருப்பதால் பிள்ளைகளின் மூலம் மகிழ்ச்சிகள் உண்டாகும். பூர்வீக சொத்து தொடர்பான பிரச்சனைகள்லாம் இந்த தடவை தீரும். ஆண்டின் முதல் பாதி உங்களுக்கு பல நன்மைகளை தரும் ஆண்டாக இருக்க போகிறது. அதே குரு பகவான் ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் பெயர்ச்சி அடைவதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா உடல் சம்பந்தமான விஷயங்களில் நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்தணும். கடன் தொல்லைகள் அதிகமாகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் கடன் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்க. அதே சமயம் உங்களுக்கு நிறைய எதிர்ப்புகள்லாம் இருக்கும். ஆனால் அந்த எதிர்ப்புகள்லாம் இந்த ஆண்டு கடந்து வந்துடுவீங்க. பல எதிர்ப்புகளை கடந்து வரும் ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உழைப்பிற்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கலையேன்னு ஆதங்கப்படாதீங்க. இந்த ஆண்டு இல்லைனாலும் அடுத்த ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்குண்டான ஆதாயம் கிடைக்கும். இந்த ஆண்டு பொறுமையாக இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அதே போல் சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்க பெரிய முதலீடுகளை இந்த ஆண்டு செய்யாமல் வெயிட் பண்ணுங்க. இருக்கிற இந்த தொழிலையே சீராக நடத்தினா போதுமானது. அடுத்த வருஷம் நீங்கள் எந்த முதலீடாக இருந்தாலும் பண்ணலாம், வெற்றியை தரும். இந்த வருஷம் பொறுமையாக இருக்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முதலீடுகள்லாம் பண்ணாமல் வெயிட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலாம். இந்த வருஷம் சுமாரான பண வரவு தான் இருக்கும். அதனால் சேமிப்பை கொஞ்சம் உயர்த்துங்க.
கடன் எக்காரணத்தை கொண்டு வாங்காதீங்க. கொடுக்கல் வாங்கல எச்சரிக்கையாக இருங்க. யாருக்கும் பணத்தை கொடுத்துட்டு நீங்கள் மாட்டிக்காதீங்க. அதே போல் யார்கிட்டையும் வாங்காதீங்க, கை நீட்டி வாங்காதீங்க. ஏன்னா கடன் வாங்கக்கூடாது சொல்லியிருக்கேன், கடன் வாங்காதீங்க. ஏன்னா இந்த ஆண்டு கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டிய ஆண்டு, உஷாராக இருங்க. மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. அதே போல் குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துடுங்க. எதுவாக இருந்தாலும் விட்டு கொடுத்து போங்க, அதுதான் நமக்கு நல்லது. உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ வரன் தேடிட்டு இருப்பீங்க. வரன் சரியாக அமையாது, கொஞ்சம் தடங்களாக தான் இருக்கும். அந்த வகையில் திருமண தடை ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த முயற்சியெல்லாம் அடுத்த வருஷம் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக திருமணம் நடந்தேறும். இந்த வருடம் அதை தவிர்ப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கண் அல்லது பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் கண் சம்பந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனை இருந்தால் உடனே ஒரு நல்ல மருத்துவரை அணுகி பார்த்துக்குங்க. அதே சமயம் உடல் சோர்வு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால யோகா, தியானம் போன்ற பயிற்சிகள்லாம் மேற்கொள்ளுங்க. மனசில் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். ஆக மொத்தம் குரு பகவான் இந்த ஆண்டு ஒரு சுமாரான பலனை தான் உங்களுக்கு தராரு. அடுத்ததாக சனி பகவான். கர்மகாரகன் நிழல் கிரகமான சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பாத சனியாக சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்க்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுதான் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அதே தான். பண விஷயத்தில் சிக்கனத்தை கடைபிடிங்க. சிக்கனமாக இருந்தால் தான் சேமிக்க முடியும், இல்லைன்னா வெளியே கடன் தான் வாங்கணும். குரு பகவானுடைய விஷயத்துலையும் அதே தான் சொன்னேன், சனி பகவானுக்கும் அதே தான். ஏன்னா ஏழரை சனியோட முடிவில் இப்போ நீங்கள் இருக்கீங்க, அதனால் கொஞ்சம் உஷாராக இருங்க. மற்றபடி பெருசாக ஒன்றும் பிரச்சனைகள்லாம் இல்லை. அடுத்ததாக ராகு கேது. ராகு பகவான் உங்கள் ஜென்ம ராசியிலேயே இருப்பதால் மன குழப்பங்கள், தெளிவின்மை ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. மனசில் குழப்பமாக இருந்துக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் ஒரு தெளிவே இருக்காது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை தந்துட்டு இருப்பார். அதே போல் தோற்றத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவார், அலைச்சல்களை உருவாக்குவார். அது மாதிரியான சில பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு ராகு பகவான் உண்டு பண்ணுவார். அடுத்ததாக கேது பகவான். கேது பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருப்பதால் திருமண வாழ்க்கையில் சில சில பிரச்சனைகளை உருவாக்குவார். சலசலப்புகள் உருவாகும். வீட்டில் சின்னதாக ஒரு விஷயம் பேசுவீங்க, அது ஒரு பெரிய விஷயமா பிரச்சனையாக மாறும். பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. கூட்டு தொழில் செய்பவர்கள் நிதானத்துடன் செயல்பட வேண்டும். நிதானமாக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அந்த வகையில் கேது பகவான் நிதானத்தை உங்களுக்கு கொடுப்பார். ஆக மொத்தம் கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு 50-50 தான். அந்த மாதிரி ஒரு மிக்சிங்கான ஒரு ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு அமைகிறது. அந்த வகையில் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளில் திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபடுவதும், அதாவது சனிக்கிழமைனா ஒவ்வொரு சனிக்கிழமையும் இல்லை, ஏதாவது ஒரு சனிக்கிழமை முடிஞ்சால் திருநள்ளாறு போய் சனி பகவானை வழிபடுங்க. சனிக்கிழமையில் விரதம் இருங்க. சனிக்கிழமையில் எள் தீபம் ஏற்றி சனி பகவானை வணங்குங்க. பாத சனியின் தாக்கம் குறைந்து நிம்மதி பெருகி வாழ்வில் பல வளங்களை சனி பகவான் உங்களுக்கு அருள்வார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.